நீங்க ஸ்டார்ச் போட்ட சட்டை யூஸ் பண்றவங்களா? வெறும் 5 நிமிஷத்துல பெர்ஃபெக்ட்டா அந்த ஸ்டார்ச் போட்ட சட்டைய அயன் பண்ண போறோம். அதை எப்படி அயன் பண்றோம் அப்படிங்கறத இந்த வீடியோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹாய் மக்களே, உங்கள் லாண்ட்ரி சீக்ரெட்டிலிருந்து உங்கள் உமர். அதே போல இந்த ஸ்டார்ச் போட்ட சட்டைய எந்த அயன் பாக்ஸ்ல வச்சு நான் அயன் பண்ணுவேன், அதே போல அதோட டெம்பரேச்சர் எவ்வளவு நான் மெயின்டைன் பண்றேன், என்ன லிக்விட் ஸ்டார்ச் அப்படிங்கிறத நான் வீடியோ எண்ட்ல நான் சொல்றேன். அதனால இந்த வீடியோவை கம்ப்ளீட்டா பாருங்க. நம்ம பிளாசம் லாண்ட்ரில டொமஸ்டிக் லாண்ட்ரி பிசினஸுக்கான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறேன். இந்த ட்ரைனிங்ல நான் என்னென்ன விஷயம்லாம் கவர் பண்றேன் அப்படின்னா, ஒரு அயனிங் சர்வீஸை எப்படி ப்ராப்பரா ஸ்டார்ட் பண்றது, ஒரு வாஷிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, ஒயிட் ட்ரெஸ் வாஷிங் எப்படி ஸ்டார்ட் பண்றது, அதே போல ஸ்டார்ச் வாஷிங் எப்படி பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், அதே போல வந்து எவ்வளவு மேன் பவர் தேவைப்படும், எவ்வளவு இடம் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்கான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறேன். அதுவும் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் தான் கொடுக்குறேன். யாரும் புதுசா ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இந்த ட்ரைனிங் எடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவில் என்னோட கான்டாக்ட் நம்பர் தரேன். இந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட லாண்ட்ரி பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த வீடியோல போய் பார்த்து நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த சட்டையத்தான் அயன் பண்ண போறோம். பாருங்க எவ்வளவு ஸ்டிஃபா இருக்குன்னு. ஆக்சுவலா இந்த மாதிரி சட்டைக்கு எல்லாமே நாங்க லிக்விட் ஸ்டார்ச் தான் போடுவோம். இது எப்படி அயன் பண்றது அப்படிங்கிறத நீங்க முழுசா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து அயன் பண்ணும்போது காலரை வந்து நம்ம அயன் பண்ணிடணும். காலர் அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா கையை அயன் பண்ணணும். உங்களுக்கு நல்லா டிஃபரன்ஸ் தெரியும். பாருங்க எவ்வளவு சுருக்கம் அழகா போயிடுச்சுன்னு. பாருங்க எவ்வளவு அழகா ரிமூவ் ஆயிடுச்சுன்னு. இப்போ அதே மாதிரியே நெக்ஸ்ட் கையையும் அயன் பண்ணணும். எப்பயுமே அயன் பண்ணும் போது இந்த கிரீஸை வந்து கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கணும். இல்லைன்னா ரெண்டு கிரீஸா இருந்தா சட்டை போடும்போது அசிங்கமா தெரியும். அதனால கிரீஸை கரெக்டா லெவல் பண்ணிட்டு நீங்க அயன் பண்ணணும். லெவல் பண்ணியாச்சு. அதே போல சட்டையோட பேக் சைடு இப்போ வந்து சட்டை கை ரெண்டு அயன் பண்ணியாச்சு. இப்போ காலருக்கு பேக் சைடு நம்ம அயன் பண்ணணும். பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா சுருக்கமா இருக்கிறது. இதை நீட்டா நீங்க அயன் பண்ணணும்.
இப்போ காலருக்கு பேக் சைடு அயன் பண்ணியாச்சு. இப்போ சட்டையோட ஃப்ரண்ட் சைடு அயன் பண்ண போறேன். ஆக்சுவலா இது வந்து ரெடிமேட் ஷர்ட்டு தான், அதனால வந்து ஸ்டிச்சிங் வந்து நல்லா ப்ராப்பரா பண்ணியிருப்பாங்க. கரெக்டா நீங்க லெவல் பண்ணாதான் ஈவன் கிடைக்கும். இப்போ பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் சட்டையோட இந்த பட்டின்னு சொல்லுவாங்க, அதை நீட்டாக அயன் பண்ணிடணும். அயன் பண்ணாம விட்டீங்கன்னா அசிங்கமா தெரியும். இந்த பார்த்தாலே நல்லா தெரியும் உங்களுக்கு எவ்வளவு அழகா சுருக்கம் போகுதுன்னு. நெக்ஸ்ட் சட்டைக்கு அந்த சைடும் பண்ணிடணும். அயன் பண்றதுக்கு முன்னாடி கையால நல்லா நீட்டா இழுத்து விட்டுறணும். பட்டன் ஃபுல் சைடுமே நீங்க அயன் பண்ணணும் நல்லா. இப்போ ரெண்டு பக்கமும் அயன் பண்ணியாச்சு. அயன் பண்ணது முடிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் காலரை மடிச்சிடணும். மடிச்சுட்டு காலர் பட்டனை போட்டுடணும். ஒரு பட்டன் விட்டு நீங்க ஒரு பட்டன் போட்டுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் சட்டையை திருப்பி அயன் பண்றதுக்கு. இந்த பக்கமும் இந்த காலரை பிடிச்சிட்டு சட்டையை எடுத்துட்டு நீட்டா திருப்பிடணும். இது ஸ்டார்ச் போட்ட சட்டை உங்களுக்கு ஈஸியா பெர்ஃபெக்டா இருக்கும். அதே போல பின்னாடி சைடுமே நீங்க அயன் பண்ணிடணும். அயன் பண்ணிட்டு இப்போ நம்ம ஃபோல்டு பண்ண போறேன். ஃபோல்டிங் வந்து ரொம்ப முக்கியம். கரெக்டா ஈவனா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்பதான் சட்டை பர்ஃபெக்டா அயன் ஆகும். கை ஏற்கனவே அயன் பண்ணியாச்சு, அதனால ஃபோல்டு மட்டும் பண்ணா போதும். இந்த கையையும் நம்ம அயன் பண்ண போறோம். நீட்டா அயன் பண்ணியாச்சு. இந்த சைடும் நீட்டா அயன் பண்ணியாச்சு. கையை ஃபோல்ட் பண்ண போறோம். அயன் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்க ஃபோல்ட் பண்ணாலே போதும். பார்த்தாலே நல்லா தெரியும் சட்டை எவ்வளவு பர்ஃபெக்டா அயன் ஆயிருக்கும். புது சட்டை மாதிரியே உங்களுக்கு இருக்கும். அவ்வளவுதான். பாருங்க, ஃபுல்லா பார்த்தாலே தெரியும் சட்டை எவ்வளவு புதுசு மாதிரி அயன் ஆயிருக்கும். நான் சட்டை அயன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எந்த அயன் பாக்ஸ் அயன் பண்ணணும், எவ்வளவு டெம்பரேச்சர்ல அயன் பண்ணணும், என்ன ஸ்டார்ச்ங்க சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். இது என்ன அப்படின்னா, பொதுவாவே வந்து நீங்க வந்து ஸ்டார்ச் போட்ட சட்டைய ஸ்டீம் அயன் பாக்ஸ் அயன் பண்ணி பாருங்க, நல்ல பர்ஃபெக்டாவும் ஈஸியாவும் அயன் ஆயிடும். ரெண்டாவது, நீங்க வந்து எவ்வளவு டெம்பரேச்சர்ல வைக்கணும் அப்படின்னா 3ல வைக்கணும். டெம்பரேச்சர் வந்து 3ல வச்சு அயன் பண்ணுங்க. பொதுவாகவே ஸ்டார்ச் போட்ட சட்டை வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் நிறைய இருந்தா நல்லா இருக்கும். அதனால 3ல வச்சு அயன் பண்ணுங்க. இது என்ன லிக்விட் ஸ்டார்ச் நான் போட்டு யூஸ் பண்ணேன் அப்படின்னா, லோக்கல் மார்க்கெட்ல கிடைக்கிற ரிவைவ்ங்கிற liquid starch வச்சு தான் நான் யூஸ் பண்ணேன். இது வந்து நல்ல ஒரு லிமிட்டா மைல்டா நான் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன பிராண்ட் அப்படின்னா ரிவைவ் பிராண்ட்ல தான் நான் வாங்கி யூஸ் பண்ணேன். இந்த வீடியோ யார் யாரெல்லாம் மைல்டா ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஒரு லாண்ட்ரி பீசஸ் வச்சிருக்காங்க, லிக்விட் ஸ்டார்ச் போட்ட சட்டையை எப்படி அயன் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அதே போல நம்ம laundry secret யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நிறைய லாண்ட்ரியை பத்தி சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம laundry secret YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.